வணக்கம் நண்பர்களே. சீனாவினுடைய தத்துவ ஞானி லாவோட்சு அவருடைய சிந்தனைகள் காலையில் படிச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப மனசு டக்குன்னு போய் நின்றுடுச்சு ஒரு வாசகம். அவர் சொல்கிறாரு, பானையின் உபயோகத்தன்மை அதன் வெற்றிடத்திலேயே உள்ளது அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ அருமையான வாசகம் பாருங்களேன். எளிமையாக சிறியதாக தெரியுது, ஆனால் ரொம்ப ஆழ்ந்த பொருள் உள்ளதான ஒரு வாசகம். பானையின் உபயோகத்தன்மை அதன் வெற்றிடத்திலேயே உள்ளது. அப்போது ஒரு பானையாக இருக்கட்டும், இல்லை பாத்திரமாக இருக்கட்டும், எந்த வெசல் எதுவாக இருக்கட்டும் பாருங்களேன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எம்டி ஸ்பேஸ், அந்த வெற்றிடம்னு சொல்லக்கூடிய அதுதான் நாம் உபயோகிக்கக்கூடிய இடமா இருக்குது. இப்போ ஒரு வீடு கூட எடுத்துக்கோங்களேன். வீடு என்பது என்ன? வீடு என்பது என்ன? நாலு சுவர் கட்டினோம்னா ஒரு ரூம் அப்படிங்கிறது ஒரு நாலு சுவர் கட்டி ஒரு வெற்றிடத்தை உள்ளே வைக்கிறோம். ஸ்பேஸ், எம்டினஸ், நத்திங்னஸ், எப்படி வேணால் நீங்கள் சொல்லுங்களேன். இந்த இது எல்லாம் ஹாலுங்கிறது எப்படி உருவாகுது? ஹாலோ அப்படிங்கிறதுலேருந்து ஹால் உருவாகுது. ஒன்றுமற்றது, வெற்றிடமாக இருப்பது, ஸ்பேஸ் ஒன்றுமற்றது. எல்லாமே பாருங்களேன், இந்த வார்த்தை எல்லாம் ஒன்று. தமிழில் காலியாக இருக்குது அப்படின்னாலே காற்று இருக்குன்னு அர்த்தம். அதில் கா, காளி, அதுக்கெல்லாம் உள்ள அர்த்தம் என்னென்னா காற்று என்ற பொருள். தமிழ் எவ்வளோ அர்த்தம் செறிந்த மொழிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். அப்போது இந்த வெற்றிடம் இருக்குது பாருங்கள், இந்த வெற்றிடம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து அதனால தான் ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம். ஸ்பேஸ்னால் வெற்றிடம், இடம் இருக்குன்றது. மேலே வெளியை கூட பரவெளிங்கிறோம் நம்ம. பரவெளி மேலே இருக்கிறது பரவெளி, இவ அதுதான் ஸ்பேஸுங்கிறான். வானவெளியை ஆராய்வதை ஸ்பேஸ் அப்படிங்கிறான். இப்போ இது எல்லாமே எதை குறிக்கிறதுனா ஒன்றுமற்ற தன்மையை, வெற்றிடத்தை குறிக்கிறது. அப்போ வெற்றிடம் தான், நத்திங்னஸ் தான், அதில் தான் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். நாம் உபயோகப்படுத்துகிறது எல்லாமே வெற்றிடமாக இருப்பதை தான் நாம் உபயோகப்படுத்த முடிகிறது. எவ்வளோ ஆஸ் ஆச்சரியமாக ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் எம்டினஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எவ்வளோ அழகாக அவர் ஒரு ஒரு வார்த்தையில், ஒரு வரியில் அவர் சொல்லிட்டார். பானையின் உபயோகத்தன்மை அதன் வெற்றிடத்திலேயே உள்ளது. இந்த வெற்றிடம் தான் நமக்கு தேவை. சில நேரத்தில் நம்ம சொல்கிறோம் எல்லாம் வெற்றிடமாக இருக்குது, மனசே ஒரு வெற்றிடமாக இருக்க மாதிரி இருக்குன்னு. அதுதான் தேவை. மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பைகளை எல்லாம் நம்ம கொட்டிட்டு மனசை வெற்றிடமாக வச்சிட்டோம்னா மனசு தூய்மையாக இருக்குன்னு அர்த்தமாயிடும். மனத்துக்கண் மாசு இளநாதல் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதை தான், எதுவுமே தூசு துப்பு இல்லாமல் மனசை தூய்மையாக தொடச்சி பளிச்சுன்னு வச்சிட்டோம்னா, வெற்றிடமாக வச்சிட்டோம்னா அதான் அறம்னே சொல்கிறார் வள்ளுவர்.
அப்போது இந்த லாவோட்சு அவர்களுடைய சிந்தனை ரொம்ப நம்மளை யோசிக்க வைக்குது. அவர் வந்து தாவோயிசம் அப்படின்னு சீனாவில் தாவோயிசம் அதை உருவாக காரணமாக இருந்தவர். அது மட்டும் இல்லை, தாவோ தே ஜிங் அப்படின்னு ஒரு புத்தகம் அவர் எழுதினார். அதை கூட சுவாரஸ்யமாக சொல்லுவாங்க. அவர் சீனாவை விட்டு வெளியேற நினைக்கிற போது அங்கே இருந்த காவலாளி ஒருவர், அந்த எல்லையில் இருக்கக்கூடிய காவலாளி இவரை பிடிச்சி நிறுத்தி, நீங்கள் சீனா விட்டு வெளியில் போகிறதா இருந்தால் உங்களுடைய சிந்தனைகளை எல்லாம் ஒரு புத்தகமாக எங்களுக்கு எழுதி கொடுத்து விட்டு தான் போக வேண்டும் அப்படின்னு அவரை வற்புறுத்துறார். வேறு வழியே இல்லாமல் உட்காந்து அவசர அவசரமாக வேக வேகமாக ஒரு சிறிய குறிப்புகளை புத்தகங்களை எழுதி கொடுத்துட்டு போகிறாரு. அதுதான் தாவோ தே ஜிங் அப்படின்ற அவருடைய புத்தகம். அதில் தான் அவருடைய சிந்தனைகள் இருக்கிறது பொக்கிஷமாக அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப சுவாரஸ்யமான மனிதர் லாவோட்சு. இவரை பற்றிய இந்த வெற்றிடம் குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சி. மீண்டும் வேறு ஒரு சிந்தனையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.